ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம கேபி ஸ்டெல்லார் அஸ்ட்ராலஜி ஜோதிட வகுப்பு என்பது நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். அதாவது மே 1ஆம் தேதியிலிருந்து மே 8ஆம் தேதி ஒரு 8 நாள் வகுப்பாக நடைபெற போகுது. ஜூம் கிளாஸ் தான். ஒவ்வொரு நாளும் 1.5 மணி நேரம். அதாவது மே 1ஆம் தேதி ஆரம்பிக்குதுன்னா கிளாஸ் ஈவினிங் டைம் 6:30லேருந்து 8 மணி வரைக்கும் 1.5 மணி நேரம் வகுப்பு. இதுல வந்து ஜோதிடம்னா என்ன அப்படின்ற உண்மைத்தன்மை புரியக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததை விட இந்த அளவுக்கு துல்லியமான விஷயங்கள்லாம் ஜோதிடத்துல இருக்குதா, அடுத்து ஜோதிடத்தோட அடுத்த கட்ட பரிணாமம் என்ன அப்படின்ற ஒரு நிறைய புரிதல் அப்படின்ற விஷயம் என்பது இந்த வகுப்புல இருந்து நம்ம வந்து எடுத்து நம்ம சொல்ல போறோம். அதாவது சார்ஜஸ் வந்து மினிமமா 2500 தான் சார்ஜ் என்பதை பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம டீட்டெயிலா இருக்கும். அடிப்படையே எனக்கு தெரியல சார் எப்படி கத்துக்கிறது பாத்தீங்கன்னா, இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ், ஜோதிடம் சார்ந்த அடிப்படை கிளாஸ்ன்றது நான் சொல்லிட்டு தான் அந்த கிளாஸ் என்பது நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். அதாவது அடிப்படையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாரம்பரிய ஜோதிட முறைக்கும் கேபி ஜோதிட முறைக்கும் உள்ள வேறுபாடு என்ன, எந்த அளவுக்கு துல்லியத்தை நோக்கி வந்து இந்த கேபி ஜோதிட முறைகள் என்பது போகுது, உதாரண அமைப்பு, இது போன்ற எல்லா விஷயமும் வந்து இந்த 8 நாள் வகுப்பாக நம்ம வந்து கனெக்ட் பண்ண போறோம். ஜாயின் பண்றவங்க என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே நம்ம சேனல்ல டிஸ்கிரிப்ஷன்ல என்பது கொடுத்துருக்காங்க. கிளாஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டீட்டெயில் நீங்க தெரிந்து கொள்ளலாம். இப்ப நம்ம திருமண பொருத்தம் சார்ந்த டீட்டெயிலா நம்ம வந்து கிளாஸ்ல என்பது பார்ப்போம். நீங்க ஜாயின் பண்ணும்போது என்ன இந்த கேபி முறைகள்ல திருமண பொருத்தத்தை எப்படி நம்ம துல்லியமா பார்த்து அந்த ஒரு நல்ல ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்கலான்றதை நான் கிளாஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இப்போ இந்த திருமண பொருத்தத்துல முக்கியமான ஒரு பொருத்தம் தசா பொருத்தம். இது நிறைய பேரை சொல்லி தவறு இருப்பாங்க. ஏன்னா பொருத்தம் பார்க்கும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்களும் தவறுகள் வந்து பண்றாங்க. மக்களுக்கு ஒரு புரிதல் இல்லாம இருக்கலாம். ஆனா ஜோதிடர்கள் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி அந்த ப்ரெடிக்ஷன் வந்து கொடுக்கணும். ஏன் சொல்றேன்னா, ஏன்னா இந்த கிளாஸ் என்பது ஜோதிடர்கள் எல்லாருக்கும் பயனுள்ள விதமா தான் இருக்கும். ஏன்னா பொருத்தம் பார்க்கும்போது நிறைய பேர் தின பொருத்தம் பார்ப்பாங்க, கன பொருத்தம் பார்ப்பாங்க, மகேந்திர பொருத்தம், ஸ்ரீதீர்க்க பொருத்தம், ரஜி பொருத்தம், யோனி பொருத்தம் சொல்லி எல்லா பொருத்தமும் பார்ப்பாங்க. ஆனா இந்த தசா பொருத்தத்தை பார்க்க தவறிய காரணத்தினால என்ன ஏற்படும்னா, எல்லா பொருத்தம் இருந்தாலும் சரி அவங்க வந்து இப்ப நிகழ்காலத்துல தான் வாழ போறாங்க. அவங்க 10 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்க போறாங்கன்ற விஷயம் இல்லை. இப்ப நல்லா இருந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை என்பது நிலைக்கும். இப்ப எப்படி இருப்பாங்க அப்படின்றத சொல்லக்கூடியதுதான் தசா பொருத்தம் என்பது. இந்த தசா பொருத்தம் என்பது 2 பேருக்கும் இடையிலுள்ள தசைகளை ஒருவருக்கு ஒருவர் கம்பேர் பண்ணி பார்த்து அந்த ப்ரெடிக்ஷனை கொடுக்கறது, அந்த பொருத்தம் பார்க்கறது தான் தசா பொருத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் என்பது. ஏன்னா இந்த தசை ஏன் முக்கியத்துவம் கொடுத்து பாக்குறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த தசா என்பதுனா திசை, திசையை காட்டுதல், வழியை காட்டுதல் அப்படின்றதான மீனிங் தான் தசா என்பது. இந்த தசா என்பது 6 வருஷத்துல இருந்து 20 வருஷம் வரைக்கும் போகும். சூரிய தசை 6 வருஷம், சுக்கிர தசை வந்து பாத்தீங்கன்னா 20 வருஷம். சின்ன தசை என்பது சூரிய தசை. அப்ப இந்த தசை என்பது மனிதனுடைய வாழ்க்கையை நிலையான விஷயங்களை சொல்லக்கூடியது. நிலையான விஷயங்கள்லாம் என்ன? ஆயுள் சம்பந்தப்பட்டது, ஆரோக்கியம் சார்ந்தது, திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, வேலை, தொழில், இது போன்ற 5 முக்கியமான மனிதனுடைய வாழ்க்கை நிலையான விஷயங்களை சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட அப்ப நம்ம மேரேஜ் மேட்சிங் பார்க்கும்போது அப்ப திசையை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்த பொருத்தம் என்பது நம்ம பார்க்கணும். தசா பொருத்தத்தை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப ஆனா நம்ம பாரம்பரிய ஜோதிட முறைகள்ல என்ன தவறுகள் நடக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க வந்து பொதுவா சில பேர் பார்ப்பாங்க, ராகுதசை ரெண்டு பேரும் நடந்தா சேர்க்கக்கூடாது, இல்ல பொண்ணுக்கு கேது தசை, ஆணுக்கும் வந்து பையனுக்கும் கேது தசை நடக்குது, இல்ல சனி தசை நடக்குது, இது போல அசுப கிரகத்தின் தசை நடந்தா சேர்க்கக்கூடாது பொதுவான விதிகளா சொல்லுவாங்க. அப்படிலாம் பார்க்கக்கூடாது. எந்த ஒரு கிரகத்தையும் நம்ம முழுவதுமாக நிராகரிக்க கூடாது. அதாவது இப்ப ராகு தசை வந்து பாத்தீங்கன்னா சில நேரத்துல 7ஆம் பாவத்தை தொடர்பு பெற்றிருக்கும். அவங்க ஜாதகத்துல வந்து 5, 7, 11ஆம் பாவத்தை தொடர்பு பெற்றிருக்கும். 7ஆம் பாவம் திருமணம், 5, 7, 11ஆம் பாவம் என்பது இந்த திருமணத்தை நல்லா வலியுறுத்தி அதை நடைபெற வைக்கக்கூடிய தன்மையில கொண்டது. அப்ப இந்த ராகு தசை 5, 7, 11ஆம் பாவம் தொடர்பு பெற்றிருக்கும். அப்ப அந்த காலகட்டத்துல போய் அவங்களுக்கு அந்த ராகு தசை தான் திருமணத்தை பண்ணி வைக்கக்கூடிய கொடுப்பனை வச்சிருக்கோம். அப்ப உங்களுக்கு ராகு தசை நடக்குது, உங்களுக்கு ராகு தசை நடக்குது, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பொதுவா சொல்லக்கூடாது. அதே போல இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தசா பொருத்தத்துல ஆணுக்கு வந்து சூரிய தசை நடக்குது, பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியனுக்கு பகை கிரகங்கள் என்பது ராகு, கேது, சனி, இது மாதிரிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பொதுவா பார்க்கக்கூடிய தன்மைகள் இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் இப்படிப்பட்ட மெத்தட்ல வந்து தசா பொருத்தம் என்பது பார்க்கக்கூடாது. அப்ப எப்படிதான் பார்க்கணுன்றத இப்ப நான் அடுத்த கட்டம் நான் போக போறேன். அப்ப இந்த தசா பொருத்தம் என்பது இப்ப நம்ம கரண்டா எப்படி ஃபீல் பண்ணுவோம் அப்படின்றது சொல்லக்கூடியதுதான். இப்ப நமக்கு ஒரு தசை போகுது, ஒரு ஆணுக்கு ஒரு தசை போகுது, பொண்ணுக்கு ஒரு தசை போகுது. அந்த தசை இந்த பையனுடைய ஜாதகத்துல எப்படிப்பட்ட கொடுப்பனையை பெற்றிருக்கு, எந்த பாவங்குள்ள வருதுன்றதை பொறுத்து அந்த பொண்ணு மீது இந்த பையனுக்கு எப்படிப்பட்ட ஒரு உணர்வு ஏற்படும் அப்படின்ற விஷயம் சொல்லும். அதே போல இந்த பையனுக்கு ஒரு தசை என்பது போகும். எந்த தசையை வேணா எடுத்துக்கலாம், சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு, கேது, சனி, எது வேணா எடுத்துக்கலாம். அந்த தசை பெண்ணுடைய ஜாதகத்துல 12 பாவங்கள் இருக்கும். அந்த லக்னத்துக்கு அந்த கிரகம், அந்த கிரகத்தோட நட்சத்திரம் எந்த பாவத்துக்குள்ள வருதுன்னு பார்த்து அந்த பொண்ணு இந்த பையன் மீது எந்த அளவுக்கு எந்த விதமான ஒரு ஃபீல் இருக்கும் அப்படின்றத சொல்லக்கூடியது. ஆனா தான் தசா பொறுத்தது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாக்குறோம். ஒரு உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ரோட்ல வந்து நம்ம வந்து போவோம், நிறைய பேரை நம்ம வந்து பார்ப்போம். ஒருத்தொருத்தவங்களை வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு விதமான ஒரு ஃபீல் என்பது கொடுக்கும். சில பேரை பார்க்கும்போது அப்பா மாரி ஃபீல் ஆகும், அவரை பார்த்தா நம்ம அப்பா மாரி இருக்கிறா, அந்த அந்த உணர்வு நமக்கு வரும் இல்ல. சில பேரை நம்ம வந்து பார்க்கும்போது, சில பேர் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு அம்மாவுடைய ஞாபகம் என்பது வர வாய்ப்புகள் இருக்கும். சில பேரை வந்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அண்ணனாவோ இல்ல வந்து அக்காவோ ஒரு ஃபீல் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகள் என்பது இருக்கும். சில பேர் வந்து தம்பி தங்கையா ஒரு ஃபீல் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சில பேரை பார்க்கும்போது இவங்க தான் நம்ம லைஃப் பார்ட்னரா வருவாங்க, இவங்க தான் லைஃப் பார்ட்னரா வரணும் அப்படின்னு ஒரு ஃபீல் கொடுக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொல்லி நினைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா தசை தான். இது எதனால அப்படி ஏற்படுதுன்னா, இப்ப நம்ம ரோட்ல போறோம், நமக்கு நம்மளுடைய லக்னம் வந்து இப்போ ஒரு மேஷ லக்னம், ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். இப்ப ஒரு நபரை நம்ம வந்து பாக்குறோம் ரோட்ல, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு லக்னம், குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவரோட தசையை நம்ம பார்க்கணும். தசை என்பது ஒரு கேது தசை போகுது.
நமக்கு மேஷ லக்னம், ஏதோ ஒரு நபருக்கு கேது தசை என்பது போகுது. இந்த கேது என்பது மேஷ லக்னத்துக்கு இந்த கேதுவோட நட்சத்திரங்கள் எங்க வருது? 1, 5, 9 வந்து இந்த கேதுவோட நட்சத்திரம் வரும். அஸ்வினி, மகம், மூலம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா 1, 5, 9ஆம் பாவம் இந்த மேஷ லக்னத்துக்கு 1, 5, 9ஆம் பாவத்துல இந்த கேது நட்சத்திரம் இருக்கிறதுனால அவர் நம்ம பார்க்கும்போது ஒரு தந்தையின் நினைப்புகள்ல ஃபீல் ஆகக்கூடிய ஒரு தன்மைகள் என்பது இருக்கும். சரிங்களா? சப்போஸ் அந்த அவருடைய அந்த கேது நட்சத்திரமே குறிப்பாக மூல நட்சத்திரமா இருக்கும் பட்சத்துல அது வந்து லக்னத்துக்கு 9ஆம் பாவத்துல மூல நட்சத்திரம் இருக்கும், தந்தையின் அமைப்புகளை ஃபீல் ஆகும். இதுவே ஒரு அம்மாவே நம்ம ஃபீல் ஆகுதுன்னு வச்சுங்க, அதே மேஷ லக்னமா இருக்கு, ஒரு பெண்மணியை பாக்குறோம், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு குறிப்பிட்ட தசைகள் என்பது போகுது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், அதாவது குரு தசை போகுதுன்னு வச்சுங்க. இந்த மேஷ லக்னத்துக்கு அந்த சந்திரன் வந்து புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல போகுதுன்னு குறிப்பா ஒரு கணக்கு மாரி வச்சுங்க. இப்ப இந்த மேஷ லக்னக்காரர் இருக்கிறாரு, அவங்கள பார்க்கும்போது எப்படி ஃபீல் ஆகும்னா புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல சந்திரன் போச்சுன்னா அது வந்து இந்த மேஷ லக்னத்துக்கு 4ஆம் பாவம், தாய் போன்ற ஒரு ஃபீல் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இப்ப நம்ம ஃபீல் இதுவே அந்த குறிப்பிட்ட நபருக்கு ஒரு தசை போகுதுல, அந்த தசை நம்ம லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் பாவத்தை தொடர்பு பெற்று இருந்துச்சுன்னா அதான் அந்த தசைக்குரிய கிரகம், அந்த கிரகத்தை நட்சத்திரத்தை நம்மளுடைய லக்னத்துக்கு கம்பேர் பண்ணி நம்ம பார்த்துக்கணும். இது 11ஆம் பாவத்தை சம்மந்தப்பட்டு இருந்துச்சுன்னா அவங்கள நம்ம பார்த்து அக்காவோ அண்ணனோ இல்ல ஃப்ரெண்டோ ஒரு உணவு என்பது ஏற்படும். இதுவே 3ஆம் பாவத்தோடு சம்மந்தப்பட்டு இருந்துச்சுன்னா நம்ம தம்பி தங்கச்சி அப்படின்ற ஒரு ஃபீல் என்பது ஏற்படும். இதுவே 5ஆம் பாவம் 7ஆம் பாவம் தொடர்பு இருந்துச்சுன்னா அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ஒரு லவ்வரா நமக்கு வரணும்ன்ற மாதிரி நினைப்பாங்க. இல்ல வந்து நமக்கு வந்து இவங்க நம்ம கல்யாணம் பண்ணா இப்படிப்பட்ட நபர் தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பாங்க. எதற்காக இந்த விஷயத்த சொல்றேன்னா அந்த தசா பொருத்தத்தை முக்கியத்துவம் கொடுத்து எந்த அளவுக்கு பார்க்கணுன்றதுக்கான விஷயம். அப்ப ஒரு ஆணையும் பெண்ணையும் மேரேஜ் பண்ணும்போது அந்த தசா பொருத்தம் எதுக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்னா அந்த ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க என்பதை சொல்றதுக்கு தான் இந்த உதாரணங்கள் நம்ம சொன்னேன். அப்ப எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணம்ன்றது நான் சொல்றேன் பாருங்க. அதாவது இப்போ ஒரு ஆண் நபர் இருக்காரு, ஒரு பெண் நபர் இருக்கிறாங்க. இப்ப இவருடைய லக்னத்தை வந்து பாருங்க, ஒரு பாக்ஸ் போடுறேன், இது ஒரு கட்டம். ஒரு ஆண் நபர் இருக்காரு, இவர் வந்து ஒரு மேஷ லக்னக்காரர் என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். மேஷ லக்னக்காரர் எடுத்துக்கலாம். இது ஒரு பெண்மணியோடைய அமைப்பு. இது ஒரு பெண்மணி எடுத்துங்க, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னியா லக்னம் இப்படி இருக்குன்னு வச்சுங்க. ஒரு மேட்சிங் கேட்க வராங்கன்னு வச்சுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தசையை நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். இது ஆண் நபருக்கு சுக்கிர தசை போகுது, இதுவே அந்த பெண் நபருக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி தசை போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எப்படி இந்த தசா பொருத்தத்தை பார்க்கணும்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு ஐடியா நாம கொடுக்குறேன். இந்த பெண் நபருக்கு வந்து சனி தசை போகுது, ஆண் நபருக்கு சுக்கிர தசை போகுது. நம்ம எப்படி பார்க்கணும்னா இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் என்னன்னு சொல்லி நான் எழுதிங்க ஃபர்ஸ்ட். சுக்கிரன் வந்து பரணி, பூரம், பூராடம். சனியோட நட்சத்திரத்தை வந்து எழுதிக்க வேண்டியது இருக்கும். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இப்ப போதுங்களா? சனி தசையை, சனி என்ற கிரகத்தோட நட்சத்திரம் பூச, அனுஷம், உத்திரட்டாதி. இந்த ஆண் நபரின் மேஷ லக்னத்துக்கு எந்த பாவத்துக்குள்ள நட்சத்திரங்கள் போகுதுன்றதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். பூச நட்சத்திரம் 4ஆம் பாவத்துல வரும். ஓகேங்களா? இந்த 8ஆம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம் வரும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் 12ஆம் பாவத்துல வரும். அப்ப இந்த ஆண் நபருக்கு இந்த பெண்ணை பார்த்தாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரிட்டேட்டிங் இருக்கும், ஒரு உணர்வு என்பது இருக்காது. இந்த திருமணம் என்பது அந்த தாம்பத்தியம், செக்ஷுவல் லைஃபுக்கு தான், அந்த அந்த சந்ததி விருத்திக்கு தான் மெயினா பண்றாங்க முன்னோர்கள் என்பது. அப்ப அந்த தன்மை என்பது இவருக்கு ஃபீல் ஆகாது. ஏன்னா இந்த பொண்ணுக்கு வந்து சனி தசை நடக்குது. இந்த சனி தசைக்குரிய நட்சத்திரம் பூச, அனுஷம், உத்திரட்டாதி. இந்த ஆண் நபராகிய மேஷ லக்னக்காரருக்கு 4, 8, 12ஆம் பாவத்துல போகுது. அப்ப இவருக்கு அது போல ஃபீலே வராது. சரிங்களா? இதுவே ஒரு பெண் எடுத்துங்க, கன்னியா லக்னம் போகுது. இப்ப இந்த ஆண் நபருக்கு சுக்கிர தசை நடக்குது. இந்த சுக்கிர தசைக்கு இந்த கிரகத்துடைய நட்சத்திரம் அதாவது பரணி, பூரம், பூராடம். இந்த நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னியா லக்னக்காரருக்கு எதுல போகுதுன்றதை பார்க்கணும். இங்க போகுமா? பரணின்றது 8வது ராசியில போகும் கன்னியா லக்னத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து பூரம் என்பது 12வது ராசியில போகும். பூராடம் என்பது 4வது ராசியில போகும். அப்ப இவருக்கு இந்த பெண்மணிக்கு இந்த ஆண் நபரை பத்தி இரிட்டேட்டிங் இருக்கும். அப்ப இந்த தசை பொறுத்து இதுக்குதான் பார்க்கணும். இப்ப இது போல 4, 8, 12 வரக்கூடிய காலங்கள்ல இந்த தசா என்பது இருக்கும் பட்சத்துல அவன் இணைக்கும் போது நிச்சயமா ப்ராப்ளம் தான் வரும். இப்ப தசா பொறுத்து எப்படி பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இது போல நிறைய விஷயங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட பொருத்தம் என்பது நான் கிளாஸஸ் ரொம்ப டீட்டெயிலா நான் சொல்லுவேன். இதை நம்ம ஷார்ட்டா மட்டும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்ப இந்த தசா பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயம் சின்ன விஷயம் தான். இந்த கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மற்ற பொருத்தங்கள் என்னன்னு சொல்லி டீட்டெயிலா சொல்லுவேன். கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க தொடர்பு கொண்டு பேசுங்க. பல முக்கியமான விஷயங்கள் அந்த கிளாஸ் என்பது அடங்கியிருக்கும். என்னோட கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.